எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. எங்கள் வீட்டில் சொடக்கு தக்காளி பாருங்கள். இப்போ ரொம்ப நாள் அதே தானாக வந்தது தான். இது தானாக வந்தது தான். நான் விதை கிதை எதுவுமே போடலை. இந்த சொடக்கு தக்காளி காஞ்சி போச்சுன்னு பிடுங்கி போட்டேன் பாருங்கள். அந்த விதை இந்த மண்ணுக்குள்ளே கிடந்து எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். எவ்வளோ காய் இருக்குது பாருங்களேன். பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக இருக்குங்க அந்த காய். நான் முந்தி ஒரு வாட்டி இந்த தக்காளி க சொடக்கு தக்காளி எடுத்து காரக்குழம்பு மாதிரி வச்சேங்க. பூண்டு உரிச்சு போட்டு சின்ன வெங்காயம்லாம் போட்டு சுண்டைக்காய் மாதிரி போட்டு தாளித்து வச்சேங்க. செமையாக இருந்துச்சு குழம்பு, நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் போல் தேங்காய் ஊற்றி வச்சோம், நல்லா இருந்தது. அந்த மாதிரி இது அதே மாதிரி இன்னொரு தொட்டிலையும் இருக்குது பார்த்துங்க. இதில் இருக்கிற காயை விட அதில் கொஞ்சம் குறைவு தான். அது இப்போ தான் காய் போட்டிருக்கு. இதில் நிறைய காய் இருக்குங்க. அந்த காய் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே சுண்டைக்காய் மாதிரி இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் சிகப்பாக இருந்துச்சுன்னா சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏதோ நெய்யில் தொட்டு சாப்பிட்ற மாதிரி அந்த வாசனை நல்லாயிருக்கும். இது வந்து சாப்பிட்டா ஹார்ட்டுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க அந்த பழம். நான் அதையும் செய்வேன், சமையலும் பண்ணி சாப்பிடுவேங்க. அதை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இது இன்னொரு பத்து நாளைக்கு அதை நல்லா விளைய விட்டுட்டு ஒரு நாளைக்கு கார குழம்பு வச்சோம்னா சத்தம் நல்லாயிருக்கும். அடுத்த தொட்டி பாருங்கள். இதில் வந்து காய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இது இப்போ தான் வருது. கொஞ்சம் பூச்சி வேறு விழுந்துருக்கு அதில். அது இந்த மருந்து தொளிச்சோம்னா போயிடும். வேப்பெண்ணெய் எதனா தொளிச்சா போயிடும். காய் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க. இதுக்கு மருந்து தொளிக்கணும்னு அவசியம் கூட இல்லை. அதுவே அந்த இலை காய் பழுக்க பழுக்க இலை உதிர்ந்துரும் காஞ்சி. அதான் அதே தானே. பாருங்க, தக்காளி வந்து தானாக வந்ததுங்க. இதில் வந்து ஒரு பத்து இருபது தக்காளி வந்தது. ஆனால் எதுவுமே பெருசாகவே ஆகலை. எல்லாம் இவ்வளோ இவ்வளோ சைஸ் தான். இந்த சின்ன குட்டி தக்காளியாக காய்க்குது பாருங்கள். அந்த ரகமாக என்னன்னு தெரியலை. பத்து காய் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள் எத்தனை காய் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த காய் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.